So brings back a lot of memories.
Kangalalkaidhusei திரைப்படத்துல ஒரு பாட்டு அனார்கலி, நீங்க பாடுனா நல்லா இருக்கும்னு நான் இப்ப யோசிக்கிறேன். ஏதாவது ஒரு
<laughs> No, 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 no. பேரு தெரியாது, but it was something about the way you smile, I will never know the reason why. Sai da pa maga maga ri sa. That song. Oh, I love that song.
2004ல kangalalkaidhusei அந்த படத்துல உங்களுக்கு கொடுத்த அந்த இன்ட்ரோ இருக்குது. ஒரு tamil படத்துல முதல் படமா நீங்க நடிக்க போறீங்க. அதுல உங்களுக்கு கிடைச்சிருக்கிற அந்த பாட்டுலயே என்ன சொல்றது, அனார்கலி பாட்டா இருக்கலாம், அடுத்தது சிண்ட்ரலா பாட்டு, இதெல்லாம் இந்த priyamaniக்குன்னு ஸ்பெஷலா வந்த பாட்டு மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ண முடிஞ்சது.
ஆமா. Yeah. ஆமா, I think in fact நாங்க ஷூட் பண்ணது ஸ்ரீலங்கால தான் ஷூட் பண்ணோம். I think ஒரு 70% ஆஃப் the film நாங்க ஸ்ரீலங்கால தான் ஷூட் பண்ணோம். பியூட்டிஃபுல் லொகேஷன்ஸ், நுவரா எலியால ஷூட் பண்ணோம், கேண்டில ஷூட் பண்ணோம், கொலம்போல ஷூட் பண்ணோம், ட்ரிங்கோமாலில ஷூட் பண்ணோம், சம்வேர் நியர் ஜாஃப்னா கூட போய் ஷூட் பண்ணியிருக்கோம், border I think. So Sri Lanka டெஃபினட்டா has played a big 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 role in my career. முத முத நான் அப்ராடுக்கு போய் ஷூட் பண்ண place outside India, that I mean outside India, is Sri Lanka. Rahman sir எப்பவுமே சாங்ஸ் கொடுக்கும்போது it's something or the other, எங்கேயோ if not all the songs, ஒன்னோ ரெண்டோ டெஃபினட்டா மனசுல அது அப்படியே இருக்கும். And I'm so happy that இந்த படத்துல சிண்ட்ரலா இருக்கட்டும், அனார்கலி, ஆக்சுவலி நாங்க நினைக்கல Anarkali would become more ஃபேமஸ்னு நாங்க நினைக்கல. I thought Cinderella would be the best song, which for me it still is. ஆனா அனார்கலி ஜஸ்ட் வேற லெவலுக்கு தூக்கி போச்சு. அண்ட் I think எல்லாருக்குமே அனார்கலி அந்த டைம்ல வரும்போது எல்லாருக்குமே அனார்கலி ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. அண்ட் அந்த சாங் ஆக்சுவலி பாத்தீங்கன்னா I think அது நாங்க வந்து ட்ரிங்கோமாலி, I think ட்ரிங்கோமாலி எல்லாம் ஷூட் பண்ணோம்னு நினைக்கிறேன், bits and pieces. Yeah, beautiful song. And Rahman sir பத்தி சொல்லணும்னு அவசியமே இல்லை, it's a magician.
அதுல ஒரு சின்ன கம்பினேஷனை வந்து கண்டினியூ பண்ணிருப்பாரு. அதாவது 2003 அந்த பாய்ஸ் வந்த நேரத்துல வந்து எகிரி குதித்தேன் பாட்டு, அந்த பாட்டுல கார்த்திக் அண்ட் உங்களை மாதிரி அதே கம்பினேஷனோட இந்த அனார்கலி பாட்டுலையும் வந்து அந்த கம்பினேஷனை செட் பண்ணிருப்பாரு.
Yeah, yes, yeah,
super, சான்ஸே இல்ல. அந்த டைம்ல எனக்கு 20 உனக்கு 18 இருக்கலாம், பாய்ஸா இருக்கலாம், உங்களோட படம் kangalalkaidhusei மூணுமே ஆல்பம்ல எல்லா பாட்டுமே ஹிட் அளவுக்கு பேசப்பட்டுச்சு.
ஆமா, யா. நாங்க இந்த சாங்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது ரஹ்மான் சார் வந்து அந்த டைம்ல ஃபுல் சாங் கொடுத்துருக்கல. அவர் ஒன்லி tune and BGM ஒன்றும் இருக்கல, லிரிக் அண்ட் லிரிக்கு மட்டும் இருக்கிற டியூனை தான் கொடுத்துருந்தாரு. ஸோ அதுல பாரதி ராஜா சாரோட மேஜிக்கை பாருங்க. ஒரு we finished almost ஒரு 1.5 சாங்ஸ் அங்க ஷூட் பண்ணோம், மாஸ்டர் இல்லாம, நோ கொரியோகிராஃபர். பாரதி ராஜா சார் தான் அவருக்கு தெரிஞ்ச இந்த beautiful way he has to show ஒரு ஹீரோ ஹீரோயினோட ஒரு லவ், that is அவரோட ஹீரோவோட கனவுல எப்படி ஒரு பொண்ணை எப்படி காமிக்கணும், எவ்வளவு அழகா காமிக்கணும். I agree, அந்த டைம்ல maybe I was a newcomer, அந்த அளவுக்கு நான் maybe I was not that good looking or whatever. I don't think I still am good looking, but anyway, அந்த டைம்ல டெபியூட்டன்னா அவருக்கு பையனுக்கு ஒண்ணுமே தெரியல, எனக்கு ஒண்ணும் தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாம் நடிப்பு எல்லாமே பாரதி ராஜா சார் தான் சொல்லி கொடுத்தாரு. ஸோ அவருக்கு தான் ஒரு நன்றி சொல்லணும் for teaching us what we know, எப்படி ஒரு கேமரா ஃபேஸ் பண்ணணும், எப்படி ஒரு பொண்ணு மாதிரி நடக்கணும், எப்படி ஒரு பொண்ணு மாதிரி வெக்கப்படணும், அது எல்லாமே சொல்லி கொடுத்தது பாரதி ராஜா சார் தான். And so brings back a lot of memories.